வாஸ்து டேட்டுகளே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு எட்டே எட்டு நாள் தான். அது எப்படி கணக்கு வச்சுக்கணும்னா,
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
தட்சிணாயனம் எடுத்துக்கிட்டாலே ஆடியில் துவங்கி மார்கழி வரைக்கும் இருக்கும்.
மார்கழியில முடியும்.
இதனால் அந்த தட்சிணாயனம் துவங்குகிற மாதத்திலேயே ஒரு வீடு குடி போகிறது இப்படிங்கிறது தேவைப்படாது, வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது தான் ஆடி மாதம் குடி போகக்கூடாதுன்னு சொல்கிறது. இந்த ராகு காலம் அப்படிங்கிறது ஏன் டெய்லியும் வருது? கிரகங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள்னு பார்க்குறோம்.
ம்
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சனி, சுக்கிரன், ராகு, கேது.
ம்
இதில் ஏழு கிரகங்களுக்கு தான் ஜாதக இதுலையும் தினசரி கிழமைகள்லையும் வழி இருக்குது.
ம்
திங்கள், செவ்வாய், புதன் ஏழு நாட்களை வச்சிருக்கிறோம். மீதி ராகு எதுவும் கிடையாது. அதனால் அவங்க தினசரியும் வர்றாங்க ஒன்றரை மணி நேரம். நான் ஒரு இடம் வச்சிருக்கிறேன், அந்த இடத்துல வீடு கட்டலான்னு இருக்கிறேன், நான் கேட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை அந்த வீட்டுக்குள்ளே அமையணும்னா அது என்ன பண்ணிக்கலான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன்.
ஆ
இன்னைக்கு தலைவாசலுக்கு மேலே ஆணி அடித்து ஃபோட்டோவை தொங்க விட்றாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆமா, வரமகாலட்சுமி வச்சிடுறாங்க.
இதெல்லாம் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
அதுலேயும் முருகப்பெருமான் வந்து நமக்கு காவல் தெய்வத்தை போல நம்மளை காக்கிறவர் அவர் தான். அவரை தூக்கி வெளியில் மாட்டுவீங்களா? ஏன்னா வீட்டை காக்க போறாரா? அப்படி இல்லை.
சரி,
இறையருள் என்பது நம்மை சுற்றி நமக்கு ஒரு சௌரியத்தை, சந்தோஷத்தை, மன இயல்புகளான ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணுமே தவிர அதை வந்து நீங்கள் வாட்ச்மேன் மாதிரி வாசலில் தொங்க விடுறதுங்கிறது மகா அபத்தம். அதான் நிலையிலேயே பார்த்தீங்கன்னா நாகபிம்பம்னு ஒன்று பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் நிறைய வீடுகளில் பார்த்தா, பழங்காலத்தில் வீடுகளில் பார்த்தா கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி வரைக்கும் கட்டு கட்டுன்னு கட் பண்ணி மேலே இப்படி வளைச்சி விட்டுருப்பாங்க.
கீழே இருக்கும். ஆமா ஆமா, கட்டு கட்டா
இதுக்கு பேர் நாகபிம்பம்னு பேர். இது வைத்த நிலைகளின் வழியாக அந்த கதவை திறந்து வச்சா கூட இந்த அமைப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல பாம்பு இந்த மாதிரி விஷஜந்துகள் உள்ள வராது. இப்போ வர ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதி, ஆடி மாதம் பதினோராம் தேதி வாஸ்து நாள்.
பாருங்க.
தாராளமாக பதினோராம் தேதி பூஜை போடுங்க, யார் வேண்டாம்னா நல்லது தானே.
ம்
அந்த வாஸ்து பூஜை கூட எப்படி இருக்குன்னா சில விதிமுறைகள், கணக்குகள் இருக்கு. அந்த பூமியில வந்து அந்த பூமிக்கு அரசனாக இருக்கக்கூடிய தெய்வம் வந்து வாஸ்து பூதம் படுத்திருக்குமா, அது எழும்பி அது பல்லு தேய்ச்சி அதை இதையும் பண்ணி சாப்பிட்டுட்டு தாம்பூலம் போடுகிற நேரத்தில் தான்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா வாஸ்து நிபுணர் எம் எஸ் ராமலிங்கம் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, சூப்பராக இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா. ஸோ முகம் ஃபுல்லாக சிரிப்பு. ஸோ வாஸ்துவை பற்றி உங்ககிட்ட கே சில விஷயங்கள் கேட்கலான்னு இருக்கோம்.
கேளுங்க, நிறைய கேளுங்க.
வாஸ்துக்கும் ஆடி மாசத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
எல்லா மாதங்களுக்கும் வாஸ்துவுக்கும் சம்பந்தம் உண்டு.
ஆ, குறிப்பா ஏன் அதை கே
குறிப்பாக ஆடி மாதத்தை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கேட்க காரணம், பொதுவாக ஆடி மாதம் குடி போகக்கூடாது, புது வீடு பால் காய்ச்சக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய மக்கள் மனசுக்குள்ளே அதை ஃபீல் பண்ணுறாங்க.
ஆமா ஆமா.
நம்ம இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் உத்தராயணம் தட்சிணாயனம் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல இல்லையா?
ஆ இரவு பொழுது பகல் பொழுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கடவுளுக்கு.
அது கடவுளுக்கு கடவுளுக்கு அந்த உத்தராயணம் தட்சிணாயனத்தில் உத்தராயண மாதங்கள் எல்லாமே எல்லா சுபகாரியங்களுக்கும் நன்மை அப்படிங்கிறதாகவும், தட்சிணாயன காலத்தில் வேறு வழியே இல்லை, இதை பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னா பண்ணலாமே தவிர மற்ற மாதங்கள் இந்த தட்சிணாயனம் எடுத்துக்கிட்டாலே ஆடியில் துவங்கி மார்கழி வரைக்கும் இருக்கும்.
ஆமா, மார்கழியில முடியும். ஆ
இதனால் அந்த தட்சிணாயனம் துவங்குகிற மாதத்திலேயே ஒரு வீடு குடி போகிறது இப்படிங்கிறது தேவைப்படாது, வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது தான் ஆடி மாதம் குடி போகக்கூடாதுன்னு சொல்கிறது. இரண்டாவது, இப்போ தான் நம்ம வந்து இப்படியான ஒரு ரிலாக்ஸ் லைஃபுக்கு வந்துட்டோம். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் என்பது பெண்கள் எல்லோரும் பயபக்தியாக தெய்வீகமாக அம்மன் வழிபாட்டுக்கு செல்லுகிற மாதம்.
ஆமா, எல்லா மாரியம்மன் கோயிலும் கூழ் ஊத்தி எப்படி ஃபுல்லா ஃபுல்லா கூட்டமா இருக்கும், எல்லா விசேஷங்களும் நடக்கும்.
எஸ், அது இந்த வட மாவட்டங்களில் கூழ் ஊத்துற பழக்கம்.
ஆமா,
தென் மாவட்டங்களுக்கு போனீங்கன்னா எல்லா மாரியம்மன் கோயில்லையுமே மாவிளக்கு எடுப்பாங்க, கொலைக்கட்டு மாவிளக்கு எடுப்பாங்களா?
கொலக்கட்டை, மாவிளக்கு. ஆ ஆ ஆ
ஆக எப்படி பார்த்தாலும் பெண்கள் தங்களுடைய குடும்பம், வாரிசுகள், கணவன் எல்லோரும் சிறப்பாக வாழணும்னு நினச்சி மனப்பூர்வமாக கோயில்களில் போய் உட்காரக்கூடிய மாதம் ஆடி மாதம்.
ஆமா,
ஒரு பெண் வந்து வீடு மாறுறதுல முக்கிய பங்களிப்பு இல்லைன்னா ஒரு ஆம்பளை எப்படி வீட்டை மாற்றிடுவார்? ஆகையினால் ஆடி மாதம் வேண்டாம், ஆவணியில் போய்க்கோ அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
இதில் நம்ம இந்து தர்மத்திலே பார்த்தீங்கன்னா இப்போ வைஷ்ணவாஸ் எல்லாருமே புரட்டாசி மார்கழியை பிரமாதமாக கும்பிடுவாங்க.
ஆமா,
சைவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி மாசி மாதம், இப்படி நிறைய மாதங்கள் வைகாசி விசாகம், தைப்பூசம் இப்படி கொண்டாடுகிற மாதங்கள் உண்டு. ஆனால் அம்மனை கும்பிடுவதற்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக மாதம் இந்த ஆடி மாதம்.
ஆடிக்கும் அம்பிகை, ஆடினா அம்பிகை தான்.
ஆமாம், அம்பிகை வழிபடுறது.
ஓகே. ஆ
அப்போ இந்த மாதத்தில் ஒன்லி வழிபாடு மட்டும் பண்ணால் போதும் இப்படிங்கிற கான்செப்ட் கையில் வச்சு தான் அந்த காலத்தில் ஆடி மாதம் வீடு குடி போகிறதில்ல அப்படிங்கிறது உண்டு.
இன்னொன்னு சொல்லுவாங்க, சொல்லுவாங்க ஆடியில புள்ள பிறந்தா நல்லா இருக்காது அப்படிங்கிற விஷயம்.
ஆனால்
ஆடியிலேயே பிறந்திருக்க, அதுதான் ஆடிக்கிட்டே இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க.
இல்லை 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 அது இல்லை.
ஆ
ஆடி மாதம் ஆணும் பெண்ணும் இணைந்து சித்திரையில் புள்ள பிறந்தா கஷ்டம் அப்படிம்பாங்க.
சரி, ஓகே.
எல்லாமே நம்ம ஆளுங்க இந்த கால சீதோஷ நிலையை மனசில் வச்சு இதை வச்சு தான் அந்த அது அந்த சாஸ்திரங்களே உருவாக்கப்பட்டிருக்கு.
கிளைமேட்டை வச்சு. ஆ ஆ
ஆமாம், இப்போ ஆடி மாதம் ரெண்டு பேரும் சேர்ந்தால் பத்தாவது மாதம் சித்திரையா?
வெயில்.
வெயில் காலத்தில் அந்த காலத்தில் ஏசி கிடையாது, ஃபேன் கிடையாது. ஒரு குழந்தைய தொட்டில் கட்டி வேப்ப மரத்தடியில் தான் பகலில் தூங்க வைக்கணும்.
ஆமா ஆமா.
அது வெயில் தாங்காது குழந்தைங்க, நோய் நொடிகள் வந்துடும். இதற்காக சொல்லப்பட்டது தான் அந்த சாஸ்திரங்களே. அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், ஒவ்வொரு ஆடி மாதத்திலும் வாஸ்து டேட் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ஓ அப்படியா?
ஆ, வாஸ்து டேட்னா நீங்கள் புதுசாக வீடு கட்ட போகிறீங்க, மனை ரெடியாக இருக்குது, பூமி பூஜை போடலாம், ஆடி மாதத்தில் வாஸ்து டேட் வரும்.
ஆ
இந்த வாஸ்து இல்லைம்மா இல்லைம்மா குடி போவது தான் தவறே தவிர வாஸ்து பூஜை போட்டு ஒரு கொத்தனார்ட்ட வீட்டை ஒப்படைச்சி கட்டுடான்னு சொல்கிறதுக்கு பிரமாதம் ஆடி மாதம்.
ஆடி மாசத்துல ஆனா பண்ண மாட்டாங்களே, ஆடி மாசம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ண மாட்டாங்களே. ஆ சூப்பர். இந்த இந்த தகவல் யாருக்குமே தெரியாது.
எஸ்,
ஆடி மாசம் வந்து பூஜை போட்டு வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் புதுசா இருக்கு. ஆ.
ஆமாம், வாஸ்து டேட்டுகளே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு எட்டே எட்டு நாள் தான், நான்கு நாள்.
சூப்பர்.
அது எப்படி கணக்கு வச்சுக்கணுன்னா, சித்திரை வைகாசியில் ஒவ்வொரு நாளும் வரும், ரெண்டு நாள்.
ஆ.
அப்புறம் ஆணியில் கிடையாது, ஆடியிலையும் ஆவணிலையும் தலா ஒரு நாள், நாலு.
ஆ.
புரட்டாசியில் கிடையாது, ஐப்பசி கார்த்திகையில் ரெண்டு நாள், எட்டு. மார்கழி கிடையாது, தை மாசி ரெண்டு நாள். இப்படித்தான் வாஸ்து டேட்டுகளே.
ஓ, வாஸ்து டேட்டு ஆடி மாசம் இருக்கு.
வாஸ்து டேட்டு இவ்வளவுதான்.
ஆ.
அதாவது நான்கு மாதங்கள் இல்லை. ஆணி மாதம் கிடையாது, புரட்டாசி மாதம் கிடையாது, மார்கழி மாதம் கிடையாது, பங்குனி மாதமும் கிடையாது.
ம்.
இதில் ஆடி மாதம்தான் பிரதான வாஸ்து. தட்சிணாயனமாக இருந்தாலும் வாஸ்து பண்ணுறதுக்கு ரொம்ப சிறப்பான மாதம் ஆடி மாதம். இப்போ யாராவது வீடு கட்டணும்னு முடிவு பண்ணுறவங்க ஆடி மாதத்தில் வாஸ்து டேட் இருக்குது, அதில் நீங்கள் தாராளமாக பூமி பூஜை போட்டு வீடு கட்டலாம்.
ம், ம். சூப்பருங்க. ஸோ இந்த தகவல் ஒரு புது தகவலாக இருக்குது. ஆடி மாதம் வாஸ்து டேட் இருக்குது, அந்த டேட்டில் வந்து பூமி பூஜை போட்டு வீடு கட்டினா அமோகமாக இருக்கும் அப்படிங்கிறது.
உண்மை.
அது எல்லா மாதமும் வராது, ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் மட்டும்தான். எட்டு எட்டு வாஸ்து தேதி இருக்குது, வாசு வாஸ்து நாட்கள் இருக்குது.
எட்டே நாட்கள் தான் வருடத்திற்கு, எட்டு நாட்கள்.
ஓகே ஓகே.
இந்த எட்டு நாட்கள் தான் அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க பூமி பூஜை போட்டு அதுக்குண்டான பரிகாரங்களை பண்ணி அந்த இடத்துல வீடு கட்ட ஆரம்பித்தாங்க.
ம்.
அன்றைக்கி எல்லாரும் ஏழ்மை இருந்தாலும் கையில் காசு இல்லாட்டாலும் வீட்டுக்குள்ளே சந்தோஷமாக சாப்பிட்டு நம்ம சொந்த பந்தங்களோட ஒற்றுமையாக தான் இருந்தோம். இன்றைக்கி எப்போ பார்த்தாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கு.
ஆமாம் ஆமாம்.
ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா எந்த நாளும் கூட்டம்.
கூட்டம்.
அஷ்டமி நவமி கிடையாது, செவ்வாய் சனி ச சனிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை கிடையாது. எல்லா நாட்களும் வீடு வாங்குறாங்க, எல்லா நாட்களும் எல்லா வேலையும் நடக்குது. கடைசியில் பார்த்தா பாதி பேருக்கு நிம்மதி இல்லைன்னு அலைகிறாங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு கருத்து இருக்குது. பெரியவங்க நம்ம முன்னோர்கள், இன்னும் சொல்கிற, நமக்கு கிடைத்த முன்னோர்களைப் போல இந்த உலகத்தில் எந்த சமூகத்திற்கும் அறிவார்ந்த முன்னோர்கள் இருந்ததே இல்லை.
ம். சிறப்பு. ஆ.
இவ்வளவு அருமையான முன்னோர்கள் சொல்லிட்டு போன எல்லா விஷயத்தையுமே நம்ம வெஸ்டர்ன் கல்ச்சரை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இதை நக்கல் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குமே தவிர, இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றியும் சுகமும் இல்லைன்னா அதை சேலஞ்ச் பண்ணுறேன்.
ஆ. கண்டிப்பா எல்லா விஷயமே நம்ம முன்னோர்கள் சொன்னது சரியா தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக
ஸோ ஒவ்வொரு விஷயமும் சில நேரங்கள் சொல்லுவாங்க, சாயங்கால நேரத்துல வெளியே போகக்கூடாது, காலையில விடிய காத்தால ஒரு குழந்தை பிறந்திருந்தா வெளியே கொண்டு போகாதீங்க, தலையில எண்ணெய் வச்சு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் ஒரு அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் த தெளிவாக கருத்தாக தான் சொல்லி வச்சிருக்காங்க, ஒவ்வொரு காரணத்தோட தான் சொல்லி வச்சிருக்காங்க.
எல்லா விஷயத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம்.
உணவு முறை, மருத்துவ முறை, சாஸ்திர சம்பிரதாயங்கள், ஜோதிட முறைகள், கோயில்களில் ஆகம விதிகள், எதில் கோட்டை விட்டாங்க எல்லாம் தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம யாராவது படிக்கிறோமா, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறோமா, ஆர்வமாக இருக்கிறோமா?
இல்லை இல்லை.
இன்றைக்கி ரெண்டு குழந்தை பிறந்ததுன்னா ஒன்று என்ஜினியர், ஒன்று டாக்டர். அதை வளர்க்க வேண்டியது, எப்படியாவது கல்லூரியில் சேர்த்துக்கு வேலை வாங்கி கொடுத்துட வேண்டியது, கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியது, அதோடு முடிஞ்சு போச்சு. இந்த கல்ச்சருக்கு போயிட்டோம். எந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கிறது, நம்ம முன்னோர்கள் சொன்ன பாதையில் போகிறது ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி உணவே என்னம்மா விற்கிது நாட்டில்?
ம்.
நம்ம உணவு விற்கிதா?
இல்லை.
எல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சர்.
பீஸா, பர்கர் அப்படி போயாச்சு.
எஸ் எஸ்
ரேஷன் அரிசியில வந்துட்டு சோறு சாப்பிட்டுட்டு இருந்தவங்க இப்போ வந்து அரிசியை ரொம்ப தேய்ச்சி ரொம்ப மெல்லிசான அரிசியில சாப்பிட்ற அளவுக்கு வந்து கல்ச்சர் மாறி போச்சு.
ஆமாம்.
முன்னையெல்லாம் வந்து பெருசு பெருசா இருக்கும், அந்த அரிசி சாப்பிட்டாலே திடமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது பெண்கள் அழகாக இருக்கணும்னு நினச்சது போய் அவங்க சமைக்கிற அரிசி அழகாக இருக்கணும்னு பார்க்க வேண்டிய காலம் வந்துருச்சு.
கண்டிப்பா.
சன்னமாக இருக்கணும், இத்துணூண்டு இருக்கணும், இப்படி அதில் என்ன சத்து இருக்குன்றீங்க. அப்படித்தான் எல்லாமே தலைகீழாக மாறிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா. ஸோ ஆடி மாதம் சொல்லும்போது நீங்க வந்துட்டு ஆடி மாசத்துல வாஸ்து தேதி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆடி மாசத்துல என் வீட்டுல ஒரு ஒரு இடம் சரியில்லை, இப்போ ஒரு இடம் சரியில்லைன்னா அந்த ஆடி மாதத்துல அதை இடிச்சு கட்டலாமா?
தாராளமாக இடிச்சிட்டு அந்த வாஸ்து டேட் இந்த இப்போ வர ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதி, ஆடி மாதம் பதினோராம் தேதி வாஸ்து நாள்.
பாரு.
தாராளமாக பதினோராம் தேதி பூஜை போடுங்க, யார் வேண்டான்னா நல்லது தானே.
ம் ம்
அந்த வாஸ்து பூஜை கூட எப்படி இருக்குன்னா சில விதிமுறைகள் கணக்குகள் இருக்குது. அந்த பூமியில் வந்து அந்த பூமிக்கு அரசனாக இருக்கக்கூடிய தெய்வம் வந்து வாஸ்து பூதம் படுத்திருக்குமா, அது எழும்பி அது பல்லு தேய்ச்சி அதை இதையும் பண்ணி சாப்பிட்டுட்டு தாம்பூலம் போடுகிற நேரத்தில் தான் அந்த வாஸ்து பூஜையை பண்ணுவோம். ஒரு முப்பத்தாறு நிமிடங்கள் இவ்வளவு இருக்குது.
ஓ, இவ்வளோ இருக்கு. ஆ
இப்போ என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணிவிட்டு சார் பதினோராம் தேதி வாஸ்து டேட் சார், அந்த டைம் என்ன சார் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ
இது ஊருக்கு ஊர் மாறுபடுமே. திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டாருன்னா மாறுபடும், பம்பாயிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டா மாறுபடும். ஆக இவங்க சிம்பிளாக எடுத்துக்கிறாங்க எல்லாத்தையுமே. எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு வழக்கு இருக்குது. இவ்வளவும் இருந்தால் தான் அந்த செய்தி, அந்த நான் சொல்லுகிற தகவல் அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
கண்டிப்பா.
அதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பா. இன்னொரு கேள்வி கேட்கணும் சார். இப்போ டெய்லி வந்து ராவு காலம், நல்ல நேரம், குளிகை எல்லாமே வந்து காலண்டர்ல இருக்கும். ஸோ ஒரு ஒரு விஷயம் பண்ண போறோம் அப்படின்னா ஒரு ஒரு புது துணியே போட போறோம்னா சிலர் வீட்டில் வந்து நல்ல நேரம் பார்த்துட்டு இவ்வளோ நல்ல நேரம் இப்போ இருக்கு, இதுக்கப்புறம் ராகு காலம் ராகு காலம் அந்த விஷயம் அந்த நேரத்துக்குள்ள அதை போட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல விஷயம் பண்ண போறோம், இப்போ ஒரு குழந்தைக்கு ஸ்கூல்ல ஃபீஸ் கட்ட போறோம், ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறோம், ஒரு பேங்க்ல போய் பணம் போட போறோம்னா சில பேர் இதை ஃபாலோ பண்ணுவாங்க, நல்ல நேரம் பார்த்து தான் அதை பண்ணணும், நல்ல விஷயத்துக்காக பண்றோம்னு சொல்லி. இதுவே அந்த நல்ல நேரம் தாண்டிடுச்சு சார், அந்த ராகு காலத்துல போய் அவங்க அதை பண்றாங்க, அது தப்பா சரியா?
ஆமாம், இதில் ரெண்டு விஷயம் உண்டு.
ம்
இப்போ இந்த ராகு காலம் அப்படிங்கிறது ஏன் டெய்லியும் வருது? இப்போது கிரகங்கள் அது அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
நல்லது இருக்கும்போது கெட்டது இருக்கும் தானே சார் செய்யும். ஆ ஆ
இப்போ கிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள்னு பார்க்குறோம்.
ம்
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சனி, சுக்கிரன், ராகு, கேது.
ம்
இதில் ஏழு கிரகங்களுக்கு தான் ஜாதக இதுலேயும் தினசரி கிழமைகள்லையும் வழி இருக்குது.
ம்
திங்கள், செவ்வாய், புதன் ஏழு நாட்களை வச்சுருக்கிறோம் இல்லையா?
ம் ம் ம்
மீதி ராகு எதுவும் கிடையாது. அதனால் அவங்க தினசரியும் வர்றாங்க ஒன்றரை மணி நேரம், இப்படி நினச்சிக்கோங்க.
ஆ சரி.
அப்போ ராகு கேதுக்கு தினங்கள் இல்லை, கிழமைகள் இல்லை. ஆகினால் தினசரி ஒன்றரை மணி நேரம் அவர்கள் வருவாங்க. இந்த ரெண்டு கிரகங்களுமே விஷ ஜந்து சம்பந்தப்பட்ட கிரகங்கள்.
ஆமா ஆமா.
ஆகினால் அதில் செய்கின்ற காரியங்கள் நெகட்டிவாக போயிடும், அதனால் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. இப்போ சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோக ஜாதகம்னு இருக்கும்.
ஆ
இப்போ அவங்க என்ன பண்ணினாலும் ஜெயிக்கும், தப்பு தப்பாக தான் பண்ணுவாங்க, அது நல்ல வெற்றி தான் பெறும்.
செம சார்.
அப்படிப்பட்டவர்களுடைய ஜாதகத்தில் ராகு காலம், யமகண்டம், கரிநாள், அட்டமி, நவமி எதுவும் பார்க்க தேவையில்லை.
அப்படி ஜாதகம் யாருக்கு சார் இருக்கும்? எந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும் மோஸ்டா?
இருக்குமா? நிறைய ராசிக்காரருக்குன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர்களுக்கு அது அமைகிறது உண்டு.
ஆ
அந்த அமைப்பு என்பது அவங்க பிறந்த ஜாதகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு உதாரணமாக உத்தேசமாக சொல்ல முடியாது.
சூப்பர். ம் ம் ம்
அதனால் அது சில பேர்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும்.
ஓகே. அப் அப்
அந்த சில பேர் யாருங்கிறதான் பிரச்சனை. நீங்கள் யாரையாவது ஒருத்தர் காப்பி அடிச்சுட்டு அவர் பண்ணார் நானும் போனேன்னா அது ஆகுமா தெரியாது, ஒரே மாதிரி இருக்காது,
எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சரி சார். இப்போ நீங்கள் சொன்னபடி வந்துட்டு ஒன்றரை மணி நேரம் ராகுகாலம் வந்துட்டு தான் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து ஆடி மாதம் வந்துட்டு அவங்க மைண்ட் செட்டில் எப்படி ஆயிருக்குன்னா, இது வந்து ஒரு தேய்பிறை மாதம், இந்த மாதத்தில் நம்ம நிறையா விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி வாஸ்து நாள் இருக்குது. இந்த நிலக்கதவு வைப்பாங்க சார், நில நில வைப்பாங்க வீட்டு வாசலுக்கு நுழையிறதுக்கு. ஒரு வீடு கட்டணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியம் நில கதை, நில வைக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நல்ல நேரம் எல்லாமே பார்ப்பாங்க. அந்த விஷயத்த ஆடி மாதத்தில் பண்ணலாமா?
பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
இப்போ நான் சொன்னது பூமியை தோண்டி பூஜை போட்டு நீங்கள் ஒரு கொத்தனாரை விட்டு அந்த பூமியை தோண்டி கீழே வானம் தோண்டி கல்லை போட்டு பண்ணுவாங்க, அதெல்லாம் ஆரம்பித்து பண்ணலாம்.
ஓகே.
இப்போ நீங்கள் சொல்கிறது ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுக்கு வாசக்கதவு வைக்கிறது.
வைக்கிறது.
இந்த வாசக்கதவுங்கிறது பாருங்கள், அது அப்படியே அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கும்.
ஆமாம்
கதவு சுத்துமே தவிர நிலை அப்படியே நிற்கும்.
ஆமாம்
நம்ம ஆளுங்க நிலை வைக்கிறதுக்கு தான் பூஜை பண்ணி ஒரு பிரத்யேக டேட் எடுத்தாங்க, கதவு மாட்டுறதுக்கு இல்லை.
ஆமாம் சார். ஆமாம், கரெக்டு.
கரெக்டாக? அப்போ அந்த நிலையை வைக்கிறதுக்கு ஒரு ஸ்திர மாதத்தில் வைக்கணும்.
ம்
அப்போ ஸ்திர மாதம்னு என்னென்னு கேட்டிங்கன்னா வைகாசி மாதம், ஆவணி மாதம், அதே மாதிரி கார்த்திகை மாதம், இதே போல் மாசி மாதம். இந்த மாதங்களில் நீங்கள் அந்த அந்த மெயின் டோர் பிரேம் வைக்கிறதுங்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். ஆடி மாதத்தில் பண்ணக்கூடாது.
கண்டிப்பாக சரி. நிறைய பேர் சொல்லுவாங்க நில மாதிரி நிற்கிறியே அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே தான் ஸ்திரமாக இருந்ததுன்னா ஒரு இடத்துல நிலை, இந்த இந்த ஸ்டூல் இங்கேயே கிடக்குதுன்னா ஸ்திரமாக கிடக்குதுன்னு அர்த்தம்.
ஸோ நிலை ஓ
அது நிலைப்பா நிலைப்படி என்பது அங்கேயே தான் இருக்கும். கதவு அசையும், அது அசையாமல் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும்.
ம்
அதுதான் ஒரு வீட்டு விட தலைவாசல்னு சொல்லுவோம்.
கண்டிப்பாக.
ஒரு மனிதனுடைய முகத்திற்கு சமம் அது.
ஓ, நிலவாசல் அவ்வளோ முக்கியம் வீட்டுக்கு.
ஆமாம், அதனால தான் வாஸ்துப்படி கதவு கதவெல்லாம் பண்ணுகிற போது கூட இந்த கதவு இந்த சைஸ் இருக்கணுங்கிறதுக்கெல்லாம் ஏகப்பட்ட சாஸ்திரங்கள் உண்டு.
ஓ,
இத்தனை இன்ச்சு ஹைட் தான் இருக்கணும், இந்த மரத்தில் தான் போடணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சட்டம் ஒரு மரம், அந்த பக்கம் வேற ஒரு மரம், மேலே வேற ஒரு மரம், இப்படியெல்லாம் ஜாயிண்ட் ஆகி வருது, ரெடிமேடாக வருது.
ஒரே மரம் தான் இருக்கணும்.
அவன் எண்ணத்தில் பண்ணான்னு யாருக்கு தெரியும்? அந்த காலத்தில் ஒரு மரத்தின் சட்டங்களால் தான் தலைவாசலே பண்ணப்பட்டது. இதுக்கெல்லாம் மகிமை உண்டு. நான் சொன்னேன் தலைவாசலுங்கிறது ஒரு முகத்துக்கு சமம்னு இருக்கேன்.
ஓ, அதில்
அது எவ்வளோ நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாக சார், நல்லா இருக்கணும்.
ஒரு மாதிரியாக இருந்ததுன்னு அழகாக இருக்கும்.
ஆமாம்,
ஒரு பாகம் வந்து வேறு மாதிரி, இன்னொரு பாகம் வேறு மாதிரி இருந்தால் அதுக்கு எப்படி முகம்னு சொல்ல முடியும்?
கண்டிப்பாக சார். அதையும் தாண்டி இப்போ தலைவாசலுக்கு ஒரு விஷயம் நீங்கள் சொல்லிட்டீங்க. கதவுக்கு வரேன் சார். நான் கதவுல சில பேர் பார்த்தா வந்துட்டு அந்த காலத்துல எல்லாம் கதவுல பார்த்தா நான் நாலு விஷயம், ஒரு பூ இருக்கும், ஒரு மயில் இருக்கும், ஒரு ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்க. பூ தான் மோஸ்ட் ஆஃப் கோலம் போட்டிருப்பாங்க, புள்ளி கோலங்கள் போட்டிருக்கும், ஏதாவது போட்டிருக்கும். இப்போ பார்த்தா அவங்களுக்கு இஷ்ட தெய்வங்களை வந்துட்டு கதவு திறக்கிற இடத்துல பெருசாக தெய்வங்கள் வச்சுக்கிறாங்க. ஒரு விநாயகர் இருக்காரு, லக்ஷ்மி இருக்காங்க. இப்போ இஷ்ட தெய்வம் மட்டும் பார்த்தா நிறையா பேர் வீட்டு வாசல்ல முருகன் இருக்கிறாரு, முருகனோட ஃபோட்டோ இருக்கு. ஸோ இந்த மாதிரி வைக்கலாமா? ஏன்னா நிறைய பேர் கேட்க சொன்ன விஷயம்தான். இப்போ என் வீட்டு வாசல்ல வந்துட்டு என்னோட தெய்வமான லக்ஷ்மி அவ்வளோ பெருசாக வச்சிருக்கேன், என்னோட தெய்வம் என்னோட இஷ்ட தெய்வமான முருகனை நான் பெருசாக வச்சிருக்கேன், அந்த இடத்த தான் நம்ம லாக் பண்ணுறோம், திறக்கிறோம், அந்த இதில் வச்சிருக்கலாமா? அதுவும் வச்சிருந்தா உள் பார்த்து இருக்கணுமா வெளி பார்த்து இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வி நிறையா கேள்வி வந்திருக்கு. அது அதுக்கான ஒரு தெளிவான விளக்கம்.
இது ஆக்சுவலாக நீங்கள் ஆரம்பிச்ச இடத்துல நான் வரணும். அதாவது நிலக்கதவுலேயே பார்த்து நிலையிலேயே பார்த்தீங்கன்னா நாகபிம்பம்னு ஒன்று பண்ணுவாங்க.
சரி,
இப்போவும் நீங்கள் நிறைய வீடுகளில் பார்த்தா, பழங்காலத்தில் வீடுகளில் பார்த்தா கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி வரைக்கும் கட்டு கட்டுன்னு கட் பண்ணி மேலே இப்படி வளைச்சி விட்டுருப்பாங்க.
கீழே இருக்கும். ஆமாம் ஆமாம், கட்டு கட்டா.
இதுக்கு பேர் நாகபிம்பம்னு பேர்.
சரி,
இது வைத்த நிலைகளின் வழியாக, இது சாஸ்திர பண்பாடு, நிலைத்த க அந்த அந்த கதவை திறந்து வச்சா கூட இந்த அமைப்பு இருக்கக்கூடிய இடங்களில் பாம்பு இந்த மாதிரி விஷஜந்துகள் உள்ளே வராது வராது இப்படிங்கிறதெல்லாம் உண்டு.
வராது. சரி,
இப்போ நம்ம பசங்கிட்ட சொன்னால் வாங்க செக் பண்ணி பார்ப்போம்பா. அதாவது முக்கால் வாசிக்கு முழுமையாக முதல்ல நம்பிக்கை வேணும். எதுலேயுமே நாளைக்கு நம்ம காலையில் எந்திரிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்க போய் தான் தூங்குறோம்.
கண்டிப்பா சார்,
இல்லாட்ட விடிய விடிய தூக்கம் வருமா?
நிஜமா நிஜமா.
இந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை. பெரியவர்கள் சொன்னது அத்தனையும் நம்ப வேண்டிய விஷயங்கள். அப்போ அந்த நாகபிம்பம் இருக்கும்.
ம்,
அதை தாண்டி கதவுக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு பாதிக்கு மேலே விநாயகர் இருப்பார், இல்லை மகாலட்சுமி இருப்பாங்க. ஒரு பாதிக்கு கீழே ஒரு தாமரை இருக்கும், ரெண்டு பக்கம் யானை இருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி படங்கள் எல்லாம் இருக்கும். இது வந்து கஜேந்திரம் அல்லது பிள்ளையாருக்காக சொல்லப்படுறது. இதெல்லாம் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் மகாலட்சுமி செதுக்கி வைக்கிறவங்களும் இருக்காங்க, மகாலட்சுமி இப்படியெல்லாம் பண்ணுறது உண்டு.
ஆமா ஆமா,
ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் ராதாகிருஷ்ணா சிவனை வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது.
வைக்கக்கூடாது.
ஒவ்வொரு இடங்களுக்கும் சில பிம்பங்கள் தான் சூட்டபிளே தவிர எல்லாத்தையும் பண்ணக்கூடாது. நீங்கள் கேட்ட மாதிரி கதவுல பண்ணுறதை விட இன்றைக்கி தலைவாசலுக்கு மேலே ஆணி அடித்து ஃபோட்டோவை தொங்க விடுறாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆமா, வரமகாலட்சுமி வச்சிடுறாங்க, பண்ணக்கூடாது.
இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுலேயும் முருகப்பெருமான் வந்து நமக்கு காவல் தெய்வத்தை போல நம்மளை காக்கிறவர் அவர் தான்.
ஆமா,
அவரை தூக்கி வெளியில் மாட்டுவீங்களா? ஏன்னா வீட்டை காக்க போகிறாரா? அப்படி இல்லை.
சரி.
இறையருள் என்பது நம்மை சுற்றி நமக்கு ஒரு சௌரியத்தை, சந்தோஷத்தை, மன இயல்புகளான ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணுமே தவிர அதை வந்து நீங்கள் வாட்ச்மேன் மாதிரி வாசலில் தொங்க விடுறதுங்கிறது மகா அபத்தம்.
ஓ சரி சார்.
இதில் நீங்கள் அப்படித்தான் இல்லை எங்களுக்கு பயமாக இருக்குது, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னா ஆஞ்சநேயர் படத்தை மாட்டலாம், பிள்ளையார் கூட மாட்டக்கூடாது. ஆக எந்த தெய்வத்தின் படங்களையும் ஃபோட்டோ ஃப்ரேமாக எடுத்து தலைவாசலுக்கு மேலே ஆணி அடித்து மாட்டுறதுங்கிறது பெருத்த தப்பு.
கதவுல இருக்கலாமா சார்?
கதவுலையும் ஆணி அடித்து மாட்டக்கூடாது.
அந்த ஃப்ரேம்ல?
கதவுல செதுக்கப்பட்ட மரத்தால் செதுக்கப்பட்ட பிம்பம் இருக்கலாம், எஸ்,
ம் ம் ம். ஃபோட்டோவாவோ ஆணி அடிச்சோ இருக்கக்கூடாது.
மாட்டக்கூடாது.
சரி, ஒரு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டீங்க. வந்துட்டு சவத்தில் ஆணி அடித்து எந்த சாமி ஃபோட்டோ, சிலர் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே முன்னோர்கள் அவங்க வீட்டில் இறந்தவங்க ஃபோட்டோ வந்துட்டு ஃப்ரண்ட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே முன்னாடி வச்சுருப்பாங்க. அவங்களோட ஞாபகார்த்தமாக வச்சுருக்கலாம், இல்லை அவங்கள கடவுளாகவே நினச்சி வச்சுருக்கலாம். அந்த மாதிரி வைக்கலாமா சார் உள்ள நுழையும் போது வாஸ்துப்படி?
அதெல்லாம் வச்சுக்கலாமா? அது வீட்டில் வாசலை பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் முன்னாடின்னு சொல்கிறீங்க, அது ஒரு வடக்கு பார்த்த திசையாக இருந்தால் முன்னோர்களை வடக்கு நோக்கி தெற்கு சுவத்தில் வடக்கு பார்த்து அவர்கள் பார்க்கும்படியாக படங்களை மாற்றுறதுங்கிறது இயல்பாக நடக்கிற விஷயம்.
இயல்பாக தான். ஆ.
இது சில பேர் சொல்கிறாங்க, இல்லை முன்னோர்கள் படத்தை மாட்டாதீங்க, அது கெட்ட சக்தி, ஈவில் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் சும்மா.
ம்.
அவங்க இல்லாமல் நம்ம இல்லை.
கண்டிப்பாக.
அவங்க விட்டுட்டு போன ரத்தமும் சதையும் தான் இன்றைக்கி நான் உட்காந்துட்டுருக்கிறேன்.
நிஜமா சார்.
அவங்க ஆகாதுன்னு எப்படி சொல்லுவீங்க?
கண்டிப்பாக. ஸோ முன்னோர்கள் பற்றி சொல்லிட்டீங்க சார். இந்த வீட்டில் வந்து சின்ன வயசில் இறந்து போயிருப்பாங்க, தம்பி இறந்து போயிட்டாங்க, என்னோட குட்டி வயசுல என் தங்கச்சி இறந்து போயிட்டாங்க அப்படி சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோஸுமே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வைக்கலாமா சார்?
அதெல்லாம் வச்சுக்கலாமா? இங்கே பாருங்கள், நிறைய பேர்களுக்கு குலதெய்வமே இப்படி சின்ன வயசில் அரியா பருவத்தில் வயதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கன்னி பெண்ணாக இருந்த ஒரு பெண் ஒருத்தி அகால மரணம் அடைந்தால் அந்த பிள்ளையோட ஞாபகார்த்தமாக அந்த வீட்டில் ஏதோ ஒரு பெட்டியில் ஏதோ ஒரு ட்ர ஒரு பாக்ஸில் வச்சு ஒவ்வொரு தீபாவளிக்கு அல்லது பொங்கலுக்கு நீங்கள் எப்பொழுதெல்லாம் மகிழ்ச்சியாக நல்லா சாப்பிட்டு புது துணி அணிகிறீர்களோ அந்த புல் பிள்ளைக்கும் சேர்த்து எடுத்து வச்சு அவங்க எந்த வயசில் இறந்தாங்களோ அதை ஞாபகத்தில் வச்சு ஒரு வளையல், ஒரு பொட்டு, இதெல்லாம் அந்த குழந்தைங்க ரசித்து போட்டுக்கும் பாருங்கள், அதெல்லாம் வாங்கி வச்சு தெய்வத்தை வழிபடுறது.
வச்சுக்கலாம். ம். ஒரு புது துணி. ஆ ஆ ஆ. ம். ஆமாம்.
அவங்க தான் வருங்காலத்தில் உங்களுக்கு குலதெய்வமாகவே மாறுறதும் உண்டு.
சிறப்பு சார், சிறப்பு.
தாராளமாக வழிபடலாம்.
ம் ம்.
அதனால் அகால மரணம் அடைவது என்பது தகாத குற்றமாக எல்லாம் கிடையாது. அது விதிப்படி அவங்க போயிட்டாங்க. அது குழந்தை சின்ன வயசு, அறியாத பருவம், ஒரு பாவமும் பண்ணாத ஒரு பெண் குழந்தை ஏழு வயசில் இறந்து போச்சுன்னா அது என்ன குற்றம் பண்ணிச்சு? அப்போது அதுக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, போயிருக்கு. அதை நீங்கள் ஞாபகார்த்தமாக கொண்டாடுவது என்பது உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்.
சிறப்பு சார். இப்போ வாஸ்துப்படி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ வாஸ்துப்படி வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் இருக்கணும். லக்ஷ்மி கடாட்சியமாக எப்போவுமே என் வீட்டில் வந்துட்டு ஒரு அரோமா மணக்கணும். சிலர் வீட்டிலலாம் போனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே நுழையும் போதே அப்படியே என்னடா இப்படி இருக்கு வீடு அப்படின்னு இருக்கும். லக்ஷ்மி கடாட்சியமாக இருக்கும். அவங்க முக அவங்க எல்லார் முகத்துலையுமே சிரிப்பு அவ்வளோ அழ என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அவங்க வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, சிரிப்பாக இருப்பாங்க. வந்தவுடனே க தண்ணி குடிக்கிறீங்களா, அது சாப்பிட்றீங்க, இது சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க. ஒரு வீடு எப்போவுமே கலகலன்னு லக்ஷ்மி கடாட்சியமாக இருக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
வாஸ்துப்படி வீடு கட்டணும். முதல்ல வீடு கட்டணும்.
வாஸ்துப்படி வீடு கட்டணும். ஆ
இப்போ இதில் அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா சார்? நான் ஒரு இடம் வச்சுருக்கிறேன், அந்த இடத்துல வீடு கட்டலான் இருக்கிறேன், நான் கேட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை அந்த வீட்டுக்குள்ளே அமையணும்னா அது என்ன பண்ணிக்கலான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன்.
ஆ ஆ. சரி.
நம்பர் ஒன் என்பது வடகிழக்கில் கிழக்க பார்த்து வாசல் வச்சு நீங்கள் வீட்டை கட்டிட்டாலே அந்த வீட்டுக்குள் தரித்திரம் இருந்தாலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அது தீருமே தவிர தொடராது.
Super sir.
விதிப்படி நீங்கள் வாங்கி வந்த கஷ்டத்திற்கு உண்டானதை அனுபவிப்பீங்க. ஆனாலும் அது ஒரு காலத்தில் தீர்ந்து போய் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை அங்கே வந்தே தீரும். இது வந்து வடகிழக்கில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சா ரொம்ப விசேஷம்.
ம் ம்
நான் முதலே ஒரு இடத்துல சொன்னேன், வாசல் என்பது ஒரு மனிதனின் முகத்திற்கு சமம்.
ஆமாம்,
அந்த முகம் என்பது வடகிழக்கு நோக்கி அந்த வீட்டுக்கு வைக்கிற போது அது மகாலட்சுமியை கூட்டியாந்து உள்ளே வச்சுக்கும்.
சிறப்பு.
ரைட்டா? இதுபோல் இன்னொரு விஷயம் செய்யக்கூடாதது என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயவு செய்து அந்த வீட்டுக்குள்ளே தென்மேற்கில் டாய்லெட் வைக்கிறது, இல்லை தென்மேற்கில் ஒரு பள்ளம் வச்சுக்கிறது, அதாவது பெட்ரூமை விட இன்னும் கொஞ்சம் கீழே தள்ளி ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க, அது வீட்டுக்குள்ளே இருக்கும்.
ஆ
இப்படி ஒரு பால்கனியை வச்சுக்கிறது, இதெல்லாம் பண்ணவே பண்ணக்கூடாது.
சூப்பர்.
பண்ணுனா இங்கேருந்து மகாலட்சுமி வாங்கி உள்ளே வச்சா அவங்க அக்கா அங்கேருந்து வாங்கி வெளியில் வைக்கும். அவங்க அக்கான்னு உங்களுக்கு தெரியும்ல, அவ்வளோதான்.
சரி சார், சிறப்பான தகவல் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிம்மா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.